Chennai தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி ஈச்சம்பாக்கம் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஆ வட்டம் திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. Chennai sholinganallur தொகுதிக்குட்பட்ட ஈச்சம்பாக்கம் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஆ வட்ட திமுக செயலாளர் கும்ஃபு மாஸ்டர் கர்ணா மற்றும் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்ட திமுக மாமன்ற உறுப்பினர் விமலா கர்ணா ஏற்பாட்டில் நடைபெற்ற முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இருநூறு பேருக்கு கல்வி ஊக்கத்தொகை மூவாயிரம் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள் ஆயிரத்தி முன்னூறு பேருக்கு ஸ்கூல் பேக், ஏழை பெண்கள் பதினைந்து பேருக்கு தையல் மிஷின், சலவை தொழிலாளர்கள் பத்து பேருக்கு இஸ்திரி பெட்டி, சாலை வியாபாரிகள் முப்பத்தி ஒரு பேருக்கு நிழற்குடை, மகளிர் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து பேருக்கு புடவை ஆகியவற்றை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கலந்து கொண்டு வழங்கினார். மேலும் இதில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், பதினைந்தாவது மண்டல குழு தலைவர் மதியழகன், பாலவாக்கம் சோமு மற்றும் மாவட்ட பகுதி வட்டம் உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சட்டமன்ற தேர்தலிலும் அதிகமான வாக்குகள் பெற்று தருவேன் என்று சொன்ன.
அன்பிற்கினிய சகோதரி விமலா கருணா அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பை வகித்திருக்கின்ற
மாற்றப்பட்டிருக்கிறது. என்றாலும் நம்முடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் கோரிக்கையை ஏற்று அந்த நூறு படுக்கைகள் கொண்ட ஈஞ்சம்பாக்கம் மருத்துவமனையில் ஒரு அவசர தீவிர சிகிச்சை பிரிவு பிரத்யேகமாக இயங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சியோடு பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த ஆறு ஏழு மாதங்கள் என்று கருதுகிறேன், ஓராண்டுக்கு முன்னாலும் கூட இருக்கும். இங்கே
தயார் நிலையில் இருக்குமாறு ஐந்து நபர்கள் வாங்க, கொடையை மேல எடுத்துட்டு வாங்க.
குப்பை
அஞ்சு பேர் கொடை வாங்கறதுக்கு மேல வாங்க, மேடைக்கு வாங்க. நலத்திட்ட உதவிகள் அனைவருக்கும் வழங்கப்படும். அனைவரும் தங்கள் இருக்கையில்.
வாழ்த்துக்கள். எடுத்து எடுத்து கொஞ்சம் எடுத்து.
S Monisha, Saint.